வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் ஆலய உலா. ஆலயத்திற்கு போகலாம் வாங்க.
கோயில் என்றாலே அதற்கென திருக்குளம் இருப்பது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் மலையில் அமைந்துள்ள திருக்குளத்தில் கிருத்திகையில் மட்டும் ஒரேயொரு பூ பூப்பதும் அது குன்றில் வாழும் குமரனுக்கு சமர்ப்பணம் செய்வதும் அதிசய நிகழ்வுதானே. அந்த அதிசயம் நிகழும் தலமாக திகழ்வது தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள சோமாசிபாடி முருகன் ஆலயம் ஆகும். இனி அத்தலத்தின் சிறப்பினை காண்போம். பழங்காலத்தில் சமண சமயம் தழைத்தோங்கிய ஊராக சோமாசிபாடி திகழ்ந்தது. இதற்குச் சான்றாக இவ்வூரில் அமைந்துள்ள சாந்திநாதர் ஜினாலயம் விளங்குகின்றது. தமிழகத்தில் சாந்திநாதருக்காக அமைக்கப்பட்ட ஒரேயொரு ஜினாலயம் என்ற பெருமையினை சோமாசிபாடி ஜினாலயம் பெற்றுள்ளது. செஞ்சி பகுதியை ஆட்சி செய்த கவரை வெங்கடபதி நாயக்கரின் கொடுமைகளுக்கு அஞ்சி பல்வேறு ஊர்களில் வாழ்ந்து வந்த சமணர்கள் சோமாசிபாடிக்கு வந்து குடியேறினர். இதன் பின்னரே சாந்திநாதர் ஜினாலயம் கட்டப்பட்டது என வரலாற்று அறிஞர் ஏ. ஏகாம்பரநாதன் குறிப்பிட்டுள்ளார். சோமாசிபாடியில் பசுமையான மரங்கள் சூழ அழகிய குன்றின் மீது அமைந்துள்ள கோயிலே முருகன் ஆலயமாகும். சுமார் 83 அடி உயரமுள்ள குன்றின் மீது 3 தீர்த்தங்களும் மலைக்கோயிலும் அமைந்துள்ளன. குன்றின் மீது 3 நிலை இராஜகோபுரம் 23 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கிய இவ்வாலயம் செல்ல 18 படிகள் அமைந்துள்ளன. இவ்வாலயம் சுமார் 350 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என கூறப்படுகிறது. பழங்காலத்தில் இவ்வாலய திருப்பணிகளை ஆரிய வைசிய வகுப்பைச் சார்ந்த சுப்புராய செட்டியார், முத்தியாலு செட்டியார் வகையறாக்கள் ஊர்மக்கள் ஒத்துழைப்புடன் மேற்கொண்டனர். 1957 மற்றும் 1974 ஆண்டுகளில் குடமுழுக்கு விழா நடந்துள்ளது. இதன் பின் போதிய பராமரிப்பு இன்றி இருந்த இக்கோயிலுக்கு 5 நிலை இராஜகோபுரம், விநாயகர் சந்நிதி, சிவன் சந்நிதி, மகாமண்டபம், கலை அரங்கம், அன்னதான கூடம், வாகன கொட்டகை முதலிய திருப்பணிகளை திருவண்ணாமலை அறுபடை முருக பக்தர் குழு நல்ல முறையில் கட்டி முடித்து 2007ஆம் ஆண்டு குடமுழுக்கு விழாவினை நடத்தியுள்ளது.
உற்சவ மூர்த்திகளுக்கெல்லாம் தலைமை நாயகராக மூலவர் அருள்மிகு பாலசுப்பிரமணியர் வள்ளி தெய்வயானையுடன் கிழக்கு முகமாய் காட்சி தருகின்றார். சிறிய வடிவில் இருந்தாலும் தீப ஒளியில் இவரின் காட்சி உயிரோட்டமாக திகழ்வது குறிப்பிடத்தக்கது. இத்தலத்திற்கு சரவண தீர்த்தம், குமார தீர்த்தம், செங்கழுநீர் தீர்த்தம் என மூன்று தீர்த்தங்கள் சுனை வடிவில் குன்றிலேயே அமைந்துள்ளன. குன்றின் தென்பகுதி அடிவாரத்தில் பெரிய அளவில் சரவண தீர்த்தம் அமைந்துள்ளது. இதில் குளிப்பவரின் பாவம் நீங்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இத்தீர்த்தத்தில் யானை ஒன்று நீர் அருந்துவது போன்ற தோற்றத்தில் இக்குன்று அமைந்துள்ளது. ஆலயத்தின் அருகே இடது பின்புறம் குமாரத்தீர்த்தம் அமைந்துள்ளது. இதிலிருந்து தான் அபிஷேகத்திற்கு நீர் எடுக்கப்படுகின்றது. மூன்றாவதாக ஆலயத்தின் வலது பின்புறம் சிறிய அளவில் அமைந்துள்ள தீர்த்தம் செங்கழுநீர் தீர்த்தம் ஆகும். இத்தீர்த்தத்தில் விளைந்துள்ள செங்கழுநீர் கொடியின் வேர்ப்பாகத்தில் பூக்கும் செங்கழுநீர் மலரே இவ்வாலயத்தின் தனிச் சிறப்பாகும். செங்கழுநீர் தீர்த்தத்தின் எதிரே செல்வ விநாயகர் சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. செங்கழுநீர் தீர்த்தம் சிறிய சுவர் எழுப்பி கதவுகளுடன் பாதுகாப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இதில் விநாயகரும் பழனி ஆண்டவரும் சிறிய வடிவில் காட்சி தருகின்றனர். கிருத்திகை அன்று மாலை முருகன் ஆலயத்தில் இருந்து மேள தாள வாத்திய முழக்கத்துடன் ஆலய அர்ச்சகர் செங்கழுநீர் தீர்த்தம் சென்று செங்கழுநீர் கொடியில் வேர்ப்பாகத்தில் தோன்றியுள்ள பூவினை தேடுவர். சரியாக மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் அதன் கொடியின் வேர்ப்பாகத்தில் சிறிய அரும்பு ஒன்று கிடைக்கும். அது பச்சை நிறம் அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதனை தட்டில் வைத்து மீண்டும் மலையேறி கோயிலை ஒருமுறை வலம் வந்து மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு சமர்ப்பணம் செய்வார்கள். இதன்பின் மகா தீபாராதனை நடக்கும். இதன் பிறகு அன்றைய கிருத்திகை விழா நிறைவுக்கு வரும். இந்த அதிசயத்தினை கண்டு மகிழ ஏராளமான அடியார்கள் வருகின்றனர். இந்த பூ பச்சை நிறத்தில் இருந்தால் நல்ல மழை வரும் என்றும், இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்தால் காற்று வீசும் என்றும், இரண்டும் கலந்து இருந்தால் மழையும் காற்றும் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. இத்தலத்திற்கு தலமரமாக விளங்குவது அரளிச் செடியாகும். இது வெள்ளை, சிவப்பு, சந்தனம் என வெவ்வேறு வண்ணப்பூக்களை பூக்கின்றது.
அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நலம் பெறுங்கள்.